பொதுமக்கள், இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பாவூர்சத்திரம் காவல் நிலையம் சார்பாக ஓர் அன்பான வேண்டுகோள்.
26/6/2024 இன்று சர்வதேச போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான நாளாக அறிவிக்கப்பட்டது.
போதைப் பொருட்களான மது, புகையிலை போன்றவற்றை பொதுமக்களாகிய நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
இதை பயன்படுத்துவதனால் நன்மை ஒன்றும் கிடையாது.
தீமை மட்டுமே கிடைக்கும்.
தீமை என்று தெரிந்து ஏன் விலை கொடுத்து வாங்குகிறீர்கள்?
ஒரே ஒரு முறை என்று ஜாலியாக பயன்படுத்தி அதிலிருந்து மீள முடியாமல் அடிமையாகிறீர்கள்.
போதைக்கு அடிமையாவதீங்கள்.
அழிவு மட்டும்தான் போதைக்கு தெரிந்த ஒரே விஷயம்.
அழிவுக்கு துணை போகாதீர்கள்.
இதனை பயன்படுத்துவதன் மூலம்
இருதய நோய், புற்றுநோய் மற்றும் காச நோய்கள் வந்து சேரும்.
போதையை ஒழிப்போம், நல்ல பாதையை வளர்ப்போம்.
பெற்றோர்களே, உங்கள் குழந்தையின் நடவடிக்கையில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனே கண்காணிக்கவும்.
நீங்கள் குடியிருக்கும் பகுதியிலோ அல்லது வேலை பார்க்கும் இடங்களிலோ போதைப் பொருள் பயன்படுத்தினால் உடனே காவல் நிலையத்திற்கு தெரியப்படுத்துங்கள்.
பொதுமக்களாகிய நீங்களும் உதவி செய்தால்தான் இந்த போதைப் பொருளை முழுமையாக ஒழிக்க முடியும்.
போதைப் பொருள் உங்கள் நலனை மட்டுமல்ல, வீட்டின் நலன் மற்றும் நாட்டின் நலன் இரண்டையும் சேர்ந்தே கெடுக்கும். அதனால் சொல்லுங்கள் அனைவரும், நோ டு ட்ரக்ஸ், போதை வேண்டாம்.
Say no to drugs.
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 Say no to drugs.